Her Stories Facebook page subscribers ஃபாலோவர்ஸ்க்கும் Biology Weekly YouTube channel subscribers ஃபாலோவர்ஸ்க்கும், அதாவது தமிழில் வாரம் ஒரு உயிரியல் தகவல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோவர்ஸ்க்கும் வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு பெண் ஆராய்ச்சியாளர், விஞ்ஞானி, அதாவது Rosalind Franklin பத்தி நம்ம இன்னைக்கு பேச போறோம். இவங்களுக்கு நோபல் பரிசு கூட கிடைச்சிருக்கணும், அந்த பட்டியலில் அவங்க பேர் இருந்திருக்கணும். ஆனா அவங்க பெண்ணுங்கிற ஒரு முக்கியமான காரணத்தினால அவங்களுக்கு அது வழங்கப்படலை அப்படின்லாம் இப்போ பேசப்படுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிக சிறந்த ஒரு ஆராய்ச்சியாளரை பத்தி நம்ம இன்னைக்கு பேச போறோம், Rosalind Franklin. Rosalind Franklin வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு லண்டன்ல பிறந்தாங்க, இங்கிலாந்துல பிறந்தாங்க. அவங்க வந்து ஐந்து குழந்தைகள்ல இரண்டாவது குழந்தை. அவரது மேதை சிறு வயதிலேயே கவனிக்கப்பட்டது. அவர் பள்ளியில் சிறந்து விளங்கினார். மேலும் பெண்களுக்கு வேதியியல் மற்றும் இயற்பியலை கற்பிக்கும் மிக சில பள்ளிகளில் ஒன்றான செயின்ட் பால் பெண்கள் பள்ளியில வந்து இவங்களால சேர முடிஞ்சது. பட்டம் பெற்ற நேரத்தில் அவரது தந்தையின் வேண்டுகோளின்படி தனக்கு கிடைத்த உதவித்தொகை பணத்தை வந்து அவங்க வந்து வேறொரு தகுதியான அகதி மாணவருக்கு வந்து வழங்கினாங்க. அதான் நமக்கு என்ன தெரியுதுன்னா, பிராங்க்லினோட வீட்டுல வந்து ஆஹ் தன்னலமற்ற சிந்தனைக்கு பஞ்சமே கிடையாது அப்படின்னு. இன்னொரு எடுத்துக்காட்டு பார்ப்போம். இரண்டாம் உலக போரின் போது பிரான்ஸ் பிராங்க்லின்ஸ் வீட்டுல வந்து யூத அகதிகளை ஆதரித்தனர். சிலருக்கு வந்து தங்குமிடத்தை கூட அவங்க வழங்கினாங்க. இரண்டாம் உலக போரின் போது நிலக்கரியின் வெப்பநிலை அதிகரிப்பின் போது பொராசிட்டி, அடர்த்தி, டென்சிட்டி மற்றும் சிதைவு குறித்து ஆய்வு செய்தார். இதனால் நட்பு நாடுகள் எரிபொருள் நோக்கம் நோக்கங்களுக்காகவும் எரிவாயு முகமூடிகள் ஆஹ் உற்பத்திக்காகவும் இவங்களோட ஆராய்ச்சி வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. போருக்கு பிறகு அவங்க வந்து பாரிஸ்க்கு சென்றாங்க. அங்கதான் வந்து அவங்க வந்து ஆஹ் ஜாக் மெரிங் கூட பணிபுரிந்தாங்க. அங்கதான் வந்து அவங்க எக்ஸ்ரே கிறிஸ்டலோகிராஃபி பத்தி கற்றுக்கொண்டாங்க. ஆஹ் பாரிஸ்ல வந்து அவங்க ஐந்து ஆண்டுகள் இருந்தாங்க. அங்க வந்து அவங்க அவங்கதான் வந்து ஆஹ் கார்பனுக்கு வந்து கிராஃபிடைசிங் கார்பன் மற்றும் நான் கிராஃபிடைசிங் கார்பன் அப்படிங்கிற சொற்களை வந்து இவங்க தான் வந்து உருவாக்குனாங்க. ஐந்து ஆண்டுகள் பாரிஸ்ல இருந்துட்டு அவங்க வந்து மீண்டும் லண்டனுக்கு வந்து இங்க கிங்ஸ் காலேஜ்ல வந்து அவங்க திருப்பி சேர்ந்தாங்க பணிபுரியறதுக்காக. அங்க வந்து கல்லூரியில வந்து முன்னணி டிஎன்ஏ ஆராய்ச்சியாளராக மாரிஸ் வில்கின்ஸ் வந்து பணிபுரிஞ்சிருந்தாரு. அவங்க கூட வந்து இவங்க சேர்ந்து பணிபுரிய நியமிக்கப்பட்டார்கள். அங்கதான் வந்து அவங்க எக்ஸ்ரே டிரைவ் டைஃப்ராக்ஷன் மூலம் படங்கள் மூலமாக அவங்க வந்து புகைப்படம் பிப்டி ஒன், அதாவது போட்டோ பிப்டி ஒன் இவங்களால எடுக்க முடிஞ்சது. இதுதான் இவங்களோட ஆஹ் மிகப்பெரிய புகழ்பெற்ற அறிவியல் சாதனை. போட்டோ பிப்டி ஒன், அதாவது புகைப்படம் பிப்டி ஒன், இந்த போட்டோல காட் இருக்கிற இந்த படம் தான் வந்து டிஎன்ஏவின் கட்டமை கட்டமை கட்டமைப்பை வரைபட பந்தியலில் காணாமல் போன ஒரு முக்கிய இணைப்பாக இருந்தது. இவங்களோட இந்த ஆராய்ச்சியும் இவங்களோட இந்த கடினமான பணினாலதான் டிஎன்ஏ உண்மையில இரட்டை ஹெலிக்ஸ் அமைப்பு என்பதற்கான ஆதாரம் வந்து இந்த படத்துல இருந்தா நமக்கு தெரிய வந்தது. அதாவது டபுள் ஹெலிக்கல் இப்படி இருக்கும்ல டிஎன்ஏ, அது வந்து இந்த படத்து மூலமா தான் நமக்கு தெரிய வந்தது.
இன்ஃபேக்ட் இந்த படம் தான் வந்து துணை ஆதாரமாக பயன்படுத்தினாங்க. ஜேம்ஸ் வாட்சன் மற்றும் பிரான்சிஸ் கிரிக் வந்து அவங்களுக்கு அப்புறம் வந்து நோபல் பரிசு கிடை கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சியில வந்து இந்த புகைப்படம் தான் அவங்க வந்து ஆதாரமாக வந்து பயன்படுத்தினாங்க. இந்த கிங்ஸ் காலேஜ்ல பணிபுரிஞ்சதுக்கு அப்புறம் இவங்க வந்து பெர்பெக் காலேஜுக்கு வந்து அங்க வேலை கிடைச்சோன்னா அவங்க அங்க சென்றாங்க. அங்க வந்து அவங்களுக்கு நிறைய நல்ல பொறுப்புகள் வழங்கப்பட்டன. அங்கதான் அவங்க வந்து தந்த தன்னோட சொந்த ஆராய்ச்சி குழுவை வந்து அவங்களால நடத்த முடிஞ்சது. ஆர்என்ஏ மற்றும் ஆர்என்ஏ வைரஸ் வைரஸ்கள் பற்றி அவங்க வந்து அங்க ஆராய்ச்சி செஞ்சாங்க. முதல்ல வந்து அவங்க புகையிலை மொசைக் வைரஸ் பத்தி ஆராய்ச்சி ஆரம்பிச்சாங்க. அப்புறம் வந்து அவங்க வந்து போலியோ வைரஸ் பத்தி ஆராய்ச்சி செஞ்சாங்க. அவங்களோட அகால மரணம் காரணமாக போலியோ வைரஸ் பத்தி அவங்களோட ஆராய்ச்சி வந்து அவங்களால முடிக்க முடியல. ஆனா அவரது குழு வந்து போலியோ வைரஸ் மாதிரியை உருவாக்குவதில் வெற்றி பெற்றது. பிராங்க்லின் ஏப்ரல் பதினாறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டுல தனது முப்பத்தி ஏழு வயசுல வந்து இறந்து விட்டாங்க. அவருக்கு குழந்தைங்க இல்லை. அவரோட விருப்பத்தின்படி அவங்களோட கொஞ்சம் பணத்தை வந்து நண்பர்களுக்கும் அவங்களுடைய நர்ஸுக்கும் மீதமுள்ளவற்றை தொண்டு நிறுவனங்களுக்கும் விட்டு விட்டு சென்றார்கள். ஆஹ் பிராங்க்லின் வந்து ஒரு மிக சிறந்த விஞ்ஞானி. பல தலைப்புகளை பற்றி, அதாவது டிஎன்ஏ, ஆர்என்ஏ, நிலக்கரி, இந்த போலியோ வைரஸ் அப்படிங்கிற நிறைய விஷயம் வந்து இவங்களால நமக்கு தெரியும். ஆனா ஆஹ் அவங்களுக்கு எதிர்கொள்ள வந்து பல சவால்கள் இருந்தன. ஒரு விஞ்ஞானியை விட அவங்க தன்னை ஒரு போதும் கருதவில்லை. ஆனா நமக்கு தெரியும் அவங்க வந்து ஒரு முன்னோடியாக இருந்திருக்காங்க அப்படின்னு. அவங்க சென்ற எல்லா இடங்களையும் அவங்க எப்போதும் சிறுபான்மையாகவே இருந்தாங்க. அவங்களோட நம்பிக்கை மதம் ஆஹ் அல்லது பாலினத்தின் அடிப்படையில். லிண்டோர் பள்ளியில் படித்த காலத்தில் அவர் மட்டுமே யூத மாணவி. கிங்ஸ் கல்லூரியில் பணியும் போது அவர் மிக சில பெண்களில் ஒருவராக இருந்தார். அவர் பாலினத்தின் அடிப்படையில் தொடர்ந்து வித்தியாசமாக அவர் அவரோட மற்ற பணிபுரியும் நண்பர் கூட சேர்ந்து பணிபுரிகிறவர்களால் நடத்தப்பட்டார்கள். அவரது கூச்சத்துடன் ஒப்பிடும்போது அவ அவள் வந்து ரொம்ப மிகவும் தீவிரமாக இருப்பதாகவும் அப்பட்டமாக இருப்பதாகவும் இந்த வில்கின்ஸ் வந்து புகார் கூறினார். வாட்சன் வந்து ஆஹ் பிராங்க்லின் வந்து தனது தோட்டத்தில் வந்து கவனம் குறைவாக இருக்கிறதுனால அவங்களோட வேலை செய்ய ரொம்ப கடினமாக இருக்குது அப்படின்னு வந்து புகார் கூறியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாம் ஆண்டுல வந்து நோபல் பரிசு வந்து வழங்கப்பட்ட போது அதுல வந்து பிரான்சிஸ் கிரிக், ஜேம்ஸ் வாட்சன் மற்றும் மேரிஸ் வில்கின்ஸ்க்கு வந்து அந்த லிஸ்ட்ல இருந்த போது பிராங்க்லினோட பேரை வந்து இந்த லிஸ்ட்ல அவங்க போடல. கேட்டா வந்து அவரோட பெண், அவங்க ஒரு பெண் என்பதால இல்ல, நோபல் பரிசு வந்து மரணத்துக்கு பின் வழங்க முடியாது, அதனாலதான் அவர் பேரை சேர்க்க விடல அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இந்த விதி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு தான் இந்த விதி வந்து வரை வரைய எழுத எழுதப்பட்டது. ஆனா அவங்களுக்கு வந்து இந்த விருது நீக்கப்பட்ட நீக்கப்பட்டது வந்து அதுக்கு பன்னெண்டு வருஷங்க முன்னாடி. அப்ப அந்த விதி இருக்கவில்லை. சோ நிறைய பேருக்கு அதனால தெரியும் பிராங்க்லின் வந்து ஒரு பெண்ணாலதான் மெயினா வந்து அவங்களுக்கு அந்த அவங்க பேர் அதுல போடல அப்படின்னு.
ஸோ பிராங்க்லின் வந்து அவங்களுக்கு வந்து அந்த பர்பெக் கல்லூரியில் வந்து அவங்களுக்கு ஒரு குழு இருந்ததுன்னு சொன்னல, அவங்க மரணத்துக்கு அப்புறம் அவங்களோட வேலையை வந்து தொடர்ச்சியாக செஞ்ச தொடர்ந்ததற்காக ஆரோன் கிளக் வந்து நோபல் பரிசு கிடைச்சது. ஸோ பிராங்க்லின் வந்து அப்போ உயிரோடு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே ஒழுங்கா நடந்த எல்லாமே ஒழுங்கா அவங்களை ட்ரீட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு நேரம் வந்து அவங்களுக்கு அந்நேரம் வந்து ரெண்டு நோபல் பரிசு கூட கிடைச்சிருக்கலாம். ஸோ இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு நிறைய தகவல்கள் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். எங்க சேனலை வந்து லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக் இருந்தது, ஏதாவது கே கேள்வி இருக்கு, கமெண்ட் இருக்குன்னா அதை வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. நன்றி, வணக்கம்.